Wish you the best, Kiru. <laughs> And எல்லாருமே my my wonderful cast, my friends Ravi, Vinay, Bhanu, Yogi, Yogi B, எல்லாருமே um, uh, ஒரு செட்டில் வந்து ஈவன் ஒருத்தர், ஒன் பர்சன் வந்து ஈகோ எடுத்துட்டு உள்ளே வந்தால் அது வந்து ஒரு டிஸ்டர்பிங் விஷயமா இருக்கும். இந்த செட்டில் மட்டும்தான் அந்த மாதிரி ஒருத்தர் கூட இருக்கல. Not from the hero, not from the director, not from anybody. So அந்த எக்ஸ்பீரியன்ஸை வந்து நான் எப்போவுமே I will always remember. And like I always say, அவங்க கூட வந்து for a lifetime if I have to do films, I'll be happy இந்த க்ரூ கூட பண்ணுறது. அந்த ஃபைனல் அவுட்புட் வந்து ரஹ்மான் சாரோட மியூசிக், ரஹ்மான் சார் பண்ணுறாங்கன்னு கிரு சொன்னப்போ அது ஒரு பெரிய ரிலீஃபாக இருந்தது. இந்த மாதிரி ஒரு படம் ரஹ்மான் சார் பண்ணால் அது வந்து டாப் லெவலில் இருக்கும், அதுக்கு மேலே nobody can do better than him. So final product வந்து the visual is the most the most important, and Gamic, you have done the best that we could have got for this film. Thank you for making us look so wonderful and for making the film look so rich and so beautiful. எனக்கு உடம்பு சரியில்லை, ஸோ கொஞ்ச நேரம் பேசினா I start coughing. So yeah, so everybody in the crew, uh, Lawrence Kishore, Latha, um, everybody, um, all எல்லாரும் ஒன்றா வந்து இந்த படத்தை இந்த மாதிரி பண்ணியிருக்கோம். அண்ட் நான் ரொம்ப ப்ரௌடாக இருக்கேன் இந்த படம். Um, இந்த மாதிரி ஒரு படம் பண்ணணும்னு எப்போவுமே நான் யோசிச்சுட்டு இருப்பேன். Um, ஒரு பவுண்ட்ரிஸ் எல்லாம் பிரேக் பண்ணி ஒரு